Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாசேர். தேசிய மகளிர் ஆணைய உறுப்பினர் பதவியை ராஜினாமா பண்ணியிருக்கிறாரு குஷ்பு. கிட்டத்தட்ட ஒரு வருடத்திற்கு மேலாக அந்த பதவியில் இருந்த குஷ்பு ஏன் திடீர்னு ராஜினாமா பண்ணார் அப்படின்ற கேள்வியை தான் எல்லோருமே எழுப்பிட்டு வராங்க. இதற்கு குஷ்பு என்ன சொல்றாங்க அப்படின்னா, நான் தீவிர அரசியலில் ஈடுபடலான் இருக்கேன், எனக்கு இந்த பதவி இடைஞ்சலா இருக்கு, அதனால தான் நான் ராஜினாமா பண்ணேன் அப்படின்னு சொல்லி ஒரு காரணத்தை சொல்றாங்க. ஆனா உண்மையான காரணம் என்பது இதுவல்ல. ஒரு பேராசிரியர் ஒருத்தரால தான் குஷ்பு அவர்கள் தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணியிருக்கிறாரு. வெறுமன குஷ்பு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த NCWவுமே அந்த பேராசிரியரால இன்னைக்கு அம்பலப்பட்டு போய் நிற்கிறது என்ற தகவல் இன்னைக்கு வெளியாயிருக்கு. யார் அந்த பேராசிரியர், அப்படி அந்த பேராசிரியர் செஞ்ச அந்த சம்பவம் என்ன? அது மட்டுமல்ல, குஷ்பு அவர்கள் தன்னுடைய ராஜினாமாவை 17 நாட்கள் மறைத்திருக்கக்கூடிய உண்மை என்பது இப்ப வெளியாயிருக்கு. இன்னொரு பக்கம் குஷ்புவை ஒரு வெப்சைட்டும் காட்டி கொடுத்திருக்கு. அந்த வெப்சைட் என்ன? அது மட்டுமல்ல, இப்ப குஷ்பு அவர்கள் தமிழ்நாட்டு அரசியலுக்கு வர்றேன்னு சொல்லியிருக்கிறாரு. ஏற்கனவே குஷ்பு பண்ண ஒரு விஷயத்தால அண்ணாமலை பெருத்த அப்செட்ல இருந்தாரு. இன்னைக்கு அண்ணாமலை எப்படி குஷ்புவை ஏற்றுக்கொள்வார் போன்ற பல்வேறு கேள்விகள் எழுந்திருக்கு. இது எல்லாம் பற்றி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோவை முழுமையா பாருங்க. மறக்காம நம்மளுடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாஜகவுடைய தேசிய செயற்குழு உறுப்பினராக இருக்கக்கூடியவர் தான் குஷ்பு. இவருக்கு கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் தேசிய மகளிர் ஆணைய உறுப்பினர் பதவியை பாஜக கொடுத்தாங்க. இந்த பதவியை தான் தற்போது ராஜினாமா பண்ணுவதாக தன்னுடைய எக்ஸ் பக்கத்துல நேற்றைக்கு ஒரு பதிவை வெளியிட்டிருக்கிறாரு குஷ்பு அவர்கள். அந்த பதிவுல அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த பதவினால என்னால அரசியல்ல ஈடுபடவே முடியல, குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னா என்னால கமலாலயத்துக்கு கூட செல்ல முடியல, அதனாலதான் இந்த நான் பதவியை ராஜினாமா பண்றேன், இனிமே நான் தீவிர அரசியல் ஈடுபட போறேன், இன்னைக்கு நடக்கக்கூடிய சுதந்திர தின விழாவில் கூட நான் போய் கமலாலயத்துல கலந்து கொள்ள தான் போறேன் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருந்தாங்க. சரி, இது வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஏன்னா ஒருத்தர் வந்து ஒரு பதவியில வந்து விலகிறது, ராஜினாமா செய்வது என்பதுதான் ஒரு இயல்பாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஒருத்தருக்கு பதவி வரும் போகும். ஆனா இது ஏன் சர்ச்சையாச்சு அப்படின்னா, குஷ்பு அவர்கள் அதே பதிவுல கடைசி பேராகிராஃப்ல என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, வதந்தியை பரப்புபவர்கள் அமைதியா இருங்க, என்னுடைய ரீஎன்ட்ரி என்பது நேர்மையானது, அதாவது ஜென்யூனானது, கட்சி மீதும் மக்கள் மீதும் நான் கொண்ட அன்பின் காரணமாக தான் இது நடந்திருக்கு அப்படின்ற ஒரு வார்த்தையை போட்டிருக்கிறாரு. நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, குஷ்பு அவர்கள் ரீஎன்ட்ரி ஆவதை நேர்மையானதா அல்லது மோசமானதான்னு யாராவது கேள்வி எழுப்புனாங்களா? யாருமே கேள்வி எழுப்பாத போது நீங்களா வாண்டடா ஏன் வந்து நான் நேர்மையாக தான் வந்து ரீஎன்ட்ரி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க? அப்போ ஏதாவது நடந்திருக்கா? ஏன்னா உதாரணத்துக்கு நீங்க பார்த்தீங்க அப்படின்னா, தெலுங்கானாவுடைய ஆளுநராக தமிழிசை அவர்கள் ராஜினாமா பண்ணாரு. அப்படி தமிழிசை அவர்கள் ராஜினாமா பண்ணிட்டு இங்க தென் சென்னை மக்களவைத் தேர்தலில் போட்டியிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ஒரு ராஜினாமா செய்யும் போது நான் அரசியலில் ரீஎன்ட்ரி கொடுக்குறேன், என்னுடைய ரீஎன்ட்ரி நேர்மையானது அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு வார்த்தையை நீங்க கவனிச்சிருக்கீங்களா? அப்படிப்பட்ட வார்த்தையை தமிழிசை அவர்கள் எங்கேயுமே பயன்படுத்தவே இல்லை. எல்லோருமே அப்படிதான் சொல்லுவாங்க. ஆனா குஷ்பு மட்டும் ஏங்க திடீர்னு ரீஎன்ட்ரி நேர்மையானதுன்னு சொல்றாரு, அப்ப ஏதோ நடந்திருக்குமோ அப்படின்ற ஒரு கேள்வியில இது குறித்து ஆய்வு பண்ணி பார்க்கும்போது பாத்தீங்கன்னா, 28/7/2024, அதாவது போன மாதம் 28ஆம் தேதியே இந்த பதவியிலிருந்து நான் ராஜினாமா பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி குஷ்பு அவர்கள் ஒரு கடிதத்தை NCWக்கு அனுப்பியிருக்கிறாங்க. NCW 30ஆம் தேதி 30/7/2024 அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. அப்போ இவர் ராஜினாமா பண்ணி கிட்டத்தட்ட 17 நாட்கள் ஆகிவிட்டது. ஆனால் திடீர்னு ஏன் நேத்துக்கு வந்து ராஜினாமா பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி குஷ்பு அவர்கள் பதிவு போட்டாரு அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கொஸ்டின் வந்து எழுது. இதோடைய பின்னணியை ஆய்வு பண்ணி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ராஜ் கபில் அப்படின்ற கிரிமினாலஜி ப்ரொஃபசர் வர்றாரு. இந்த ப்ரொஃபசர் வந்து NCWக்கு ஒரு RTI போடுறாரு. அந்த RTIல என்ன கேட்கிறாரு அப்படின்னா, செக்ஷன் 10க்கு கீழே ஒரு ஜுடிஷியல் பாடியாக தான் NCW என்பது உருவாக்கப்பட்டுச்சு. இதில் இருக்கக்கூடிய தலைவர்களும் உறுப்பினர்களும் ஏதாவது ஒரு அரசியல் கட்சி மெம்பரா இருக்கலாமா, அரசியல் கட்சி மீட்டிங்ல இவங்க கலந்து கொள்ளலாமா, அப்படி இல்லை அதாவது அரசியல் கட்சியில் இருக்கக்கூடாது இந்த மெம்பர் அப்படின்னா, அப்படி இவங்க கலந்துக்கிட்டாங்க அப்படின்னா அதற்கு என்ன தண்டனை கொடுக்கறதுக்கு ரூல்ஸ்ல என்ன சொல்லியிருக்கு அப்படின்ற பல்வேறு கேள்விகளை கேட்டு ஒரு RTIயை அனுப்பி வைக்கிறாரு NCWக்கு. இதற்கு chief public information officer CPIO ஒரு பதிலை கொடுக்குறாரு. என்ன கொடுக்குறாரு அப்படின்னா, NCW என்பது ஒரு தனித்துவமான அமைப்பு. இது வந்து பெண்கள் மற்றும் குழந்தைகள் நல அமைச்சகத்துக்கு கீழே செயல்பட்டு வருது. இதனுடைய தலைவர்களையும் உறுப்பினர்களையும் ஒன்றிய அரசு தான் நியமனம் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு வழக்கமான நடைமுறையான பதிலை மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. சரி, மெயினான அவர் கேட்ட கேள்வி என்ன, இவங்களுடைய உறுப்பினர்கள்லாம் வந்து கட்சியில் இருக்கலாமா, கட்சி மீட்டிங்கில் கலந்து கொள்ளலாமா, அதற்கு என்ன பதில் சொல்றாங்க அப்படின்னு சொல்லி அந்த RTIல படிச்சு பார்க்கும்போது என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்படியான ரெக்கார்டு இவர் கேட்டிருக்காருல்ல அந்த கேள்வி, இதற்கான பதில் என்பது எங்களுடைய ஆபீஸ் ரெக்கார்டில் எங்கேயுமே கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு பகீர் பதிலை கொடுத்துருக்குறாங்க இந்த CPIO அப்படின்ற ஒரு ஆபீசர். இந்த ஆபீசரோட பதிலை கேட்டு அப்செட் ஆன ப்ரொஃபசர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, FAA அதாவது ஃபர்ஸ்ட் அப்பாலட் அத்தாரிட்டி அப்படின்ற ஒரு போர்டுக்கு வந்து அப்பீல் பண்றாரு. NCW கொடுத்த இந்த பதில் வந்து எனக்கு சாட்டிஸ்ஃபைடா இல்லை அப்படின்ட்டு. அதற்கு இந்த FAA என்ன தெரியுமா பதில் கொடுத்துருக்குறாங்க, NCW கிட்ட என்ன ஆபீஸ்ல என்ன ரெக்கார்டு இருக்கோ அதுதாங்க கொடுத்துருக்குறாங்க, இதுல என்ன உங்களுக்கு சந்தேகம் இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்களுமே ஒரு பகீர் பதிலை அனுப்புறாங்க. இப்படியான பதில்களை இந்த ரெண்டு பாடியுமே கொடுத்த உடனே பார்த்தீங்கன்னா ப்ரொஃபசர் என்ன சொல்றாரு, நான் வந்து பொதுவாக வந்து கேட்கவே இல்லை, ஒரு குறிப்பிட்ட மெம்பரை சுட்டி காட்டி இவங்க அரசியல் கட்சியில இருக்கிறாங்க, இவங்க தொடர்ச்சியாக சோசியல் மீடியால modi அவர்களுக்கும் அந்த பாஜக கட்சிக்கும் ஆதரவாக எழுதிட்டு வர்றாங்க, இப்படி இவர் இருக்கலாமா அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணி தான் கேட்டேன். ஆனா இந்த ரெண்டு பேருமே எனக்கு சரியான பதிலை கொடுக்கவே இல்லை, எனக்கு இவங்களுடைய பதில சாட்டிஸ்ஃபைடாவே இல்லை, அதனால நான் வந்து சென்ட்ரல் இன்ஃபர்மேஷன் கமிஷனுக்கு நான் அப்பீல் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிட்டாருங்க. இப்படியான அறிவிப்பு வந்த பிறகுதான் திடீர்னு எக்ஸ் பக்கத்துல குஷ்பு அவர்கள் நான் ராஜினாமா பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு பதிவை எழுதியிருக்கிறாரா அப்படின்ற கேள்வி வருது. ஏன் அப்படின்னா இவர் ஒருவேளை குஷ்பு அவர்களை சுட்டிக்காட்டி தான் இந்த RTIயை போட்டாரா, அதனால தான் குஷ்பு அவர்கள் நான் இந்த பதவியிலேயே இல்லை, ராஜினாமா பண்ணிட்டேன் அப்படின்றத வெளிக்காட்டும் விதமாக, அதாவது இவர் அப்பீல் பண்ணாருன்னா பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லி பயந்து தான் ஒரு பதவியின் மூலமாக திடீரென ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்கிறாரா அப்படின்ற கேள்வி வருது. ஏன்னா இவர் 28ஆம் தேதி போன மாசமே ராஜினாமா கடிதத்தை அனுப்பிட்டாரு. இவர் நினைத்திருந்தால் அப்போதே தன்னுடைய எக்ஸ் பக்கத்துல நான் ராஜினாமா பண்ணிட்டேன், என்னுடைய கடிதத்தை அனுப்பியிருக்கேன்னு சொல்லலாம். ஒருவேளை அப்படி சொல்லலாட்டியும் கூட 30ஆம் தேதி இவருடைய ராஜினாமா கடிதத்தை NCW ஏற்றுக்கொண்டார்கள். அதையாவது நான் அந்த மாதிரி ராஜினாமா பண்ணிட்டேன், இதை ஏற்றுக்கொண்டாங்கன்னு சொல்லிட்டு அப்போதாவது எக்ஸ் பக்கத்தில் போட்டிருக்கலாம். இது எப்பவுமே போடாம 3 நாளைக்கு முன்னாடி இந்த ப்ரொஃபசர் அப்பீல் பண்ண போறேன்னு சொன்ன உடனே திடுதிப்புல இவர் வந்து நான் ராஜினாமா பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி எக்ஸ் பக்கத்தில் போட்டிருப்பது தான் இன்னைக்கு பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருக்கு. ஏன்னா இந்த குஷ்பு அவர்கள் தொடர்ச்சியாக அரசியல் நடவடிக்கையில ஈடுபட்டு கொண்டே இருந்தாரு. அதாவது RTIல அரசியல் கட்சியில மெம்பராக இருக்கலாமா, அரசியல் மீட்டிங்ல கலந்து கொள்ளலாம் தானே இருக்கு. இவர் ஒருபடி மேல பிரச்சாரம்லாம் பண்ணியிருக்கிறாரு. தமிழ்நாட்டுடைய தேர்தல் பிரச்சாரம் 30/3/2024 சென்னையில குஷ்பு பிரச்சாரம் பண்ணாரு. 5/4/2024 குஷ்பு பிரச்சாரம் பண்ணியிருக்கிறாரு. 6/4/2024 வேலூர்ல பிரச்சாரம் பண்ணவர் திடீர்னு அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து 2019 நடைபெற்ற அந்த ஆக்சிடென்ட் காரணமாக ரொம்ப நேரம் நிற்க முடியல, ரொம்ப நேரம் பயணம் பண்ண முடியல, அந்த வலி வந்து எனக்கு இருக்கு, அதனால நான் தேர்தல் பிரச்சாரம் பண்ண முடியாதுன்னு சொல்லி JP நட்டாவுக்கு ஒரு கடிதத்தை அனுப்புறாரு. சரி, உண்மையிலேயே வந்து அவருக்கு டாக்டர் சொன்னதுனால அவர் வந்து இப்படி முடிவெடுத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, அதற்கு அடுத்த மாசமே அதாவது 1/5/2024 ஆந்திரால போய் குஷ்பு அவர்கள் பிரச்சாரம் பண்றாரு. ஏங்க அப்போ தமிழ்நாட்டில் பிரச்சாரம் பண்ண மாட்டேன்ட்டாரு, இந்த பிரச்சனை காரணம் கட்டினாரு, ஆந்திரால மட்டும் போய் பிரச்சாரம் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி அப்போவே கேள்விகள்லாம் எழுந்துச்சு. அதாவது 1000 ரூபாய் மகளிர் கொடுப்பதை பிச்சைன்னு சொன்னதா இருக்கட்டும், பட்டியல் சமூக மக்களை வந்து வம்புழுத்ததாக இருக்கட்டும், அது மட்டுமல்ல இவர் MP சீட்டு கேட்டு கொடுக்காம விட்டதோடைய காரணமாக இருக்கட்டும், இது போன்ற பல்வேறு விஷயங்கள்ல பாஜக தன்னோட கூடவே இல்லை. பிரச்சனைகள் வந்து எல்லோருமே நமக்கு எதிராக போராட்டம் பண்ணும்போது அண்ணாமலை ஒரு அறிக்கையை கூட கொடுக்காம விட்டாரு அப்படின்ற ஒரு ஆதங்கத்துல தான் அவர் அன்னைக்கு தேர்தல் பிரச்சாரம் பண்ண முடியாதுன்னு சொல்லி JP Nadda கடிதம் எழுதினார் அப்படின்ற ஒரு விஷயம் செய்தி எல்லாம் அப்போது பரவதான் செஞ்சுச்சு. அப்போ அப்பவே பாஜகவுக்கு ஆதரவாக பிரச்சாரம் பண்ணாம போன குஷ்பு அவர்கள் இப்போ திடீர்னு நான் தமிழ்நாட்டு அரசியலுக்குள்ள வர்றேன் அப்படின்னா அண்ணாமலை அதை ஏத்துக்கிறவாரா அப்படின்ற ஒரு கேள்வி எழதானே செய்யுது. சரி, அப்போ இப்படியான தேர்தல் பிரச்சாரத்திலையும் சரி சோசியல் மீடியாவிலும் சரி இவர் ஆக்டிவா இருந்திருக்கிறாரு, கட்சியில் இவர் இருந்திருக்கிறார் என்ற ஒரு அடிப்படையில தான் இவருக்கு எதிராக இந்த ப்ரொஃபசர் RTI பதில் போட்டாரா, அப்படியான RTIக்கு பயந்துதான் இப்போது ஒரு அறிக்கையை இவர் வெளியிட்டிருக்கிறாரா, ராஜினாமா பண்ணாரா அப்படின்ற கேள்வி எல்லாம் இப்போது சமூக வலைதளங்கள்ல மக்களால் விவாதிக்கப்பட்டு கொண்டே வருது. சரி, வெறுமன குஷ்புவோட மட்டும் இந்த பிரச்சனையால நம்ம அணுக முடியல. ஏன் அப்படின்னா இந்த குஷ்பு அவர்கள் ராஜினாமா பண்ணிட்டாரு, 28ஆம் தேதியே கடிதத்தை அனுப்பிட்டாரு, 30ஆம் தேதி ஏத்துக்கிட்டாங்கல்ல. ஆனா இன்னைக்கும் NCW வெப்சைட்டுக்குள்ள போய் பாருங்க, அந்த வெப்சைட்ல மெம்பர் அப்படின்ற ஒரு காலத்துக்குள்ள பாத்தீங்கன்னா குஷ்பு அவர்கள் இன்னமும் இதுல மெம்பராக தொடர்கிறார் அப்படின்னு சொல்லி தான் இருக்கு. அந்த மெம்பர்ஷிப் வந்து அவருக்கு முடிஞ்சிருச்சு அப்படின்ற டேட்டை வந்து இன்னமும் அப்டேட் பண்ணாமே இருக்கிறாங்க. அப்ப இந்த அளவுக்கு மோசமாக இந்த NCW செயல்பட்டு கொண்டிருக்கிறது. நல்லா கவனிங்க, NCW என்பது ஒரு ஜுடிஷியல் பாடி, ஸ்டாச்சுரரி பாடி, தனித்துவமான அமைப்பு. எதற்காக அதை உருவாக்குனாங்க? நாட்டில் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நடக்கும்போது அரசு கண்டுகொள்ளாமல் இருந்துச்சு அப்படின்னா இவங்க போய் அதை விசாரிச்சு அரசுக்கு பல்வேறு பரிந்துரைகளை சொல்லுவாங்க. அதற்காண்டி தான் உருவாக்கப்பட்ட அமைப்பு தான் இது. ஆனா இன்னைக்கு அந்த அமைப்பு எந்த லட்சணத்துல செயல்படுது அப்படின்றதற்கு இந்த வெப்சைட்டே ஒரு சாட்சியா இருக்கு. NCW குறித்து RTI இந்த ப்ரொஃபசர் போட்டார்ல, இந்த ப்ரொஃபசர் போட்ட பிறகுதான் பாத்தீங்கன்னா குஷ்பு அவர்கள் திடீர்னு ராஜினாமா பண்றாரு. அதுவும் 17 நாட்கள் தன்னுடைய ராஜினாமாவை மறைச்சிட்டு இன்னைக்கு வந்து எக்ஸ் பக்கத்தில் எழுதுறாருல. இவர் மட்டுமல்ல, NCW உடைய சேர்மனாக இருக்கக்கூடியவருமே ரேகா சர்மா அவர் தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் என்ன போட்டிருக்காருன்னா ஃபார்மர் சேர்பர்சன் NCW அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறாரு. ஆனா அரசு வெப்சைட்ல பார்க்கும்போது இவர் தான் இன்னமும் சேர்மனாக இருப்பதாக தகவல் வந்து சொல்லுது. அப்ப இவர் வந்து உண்மையிலே இவரும் ராஜினாமா பண்ணிட்டாரா அல்லது வேற யாரும் ஒருவரை சேர்பர்சனாக ஒன்றிய அரசு நியமனம் பண்ணியிருக்கா அப்படின்ற எந்த தகவலுமே இல்லை. இப்படியான ஒரு இன்ஃபர்மேஷனை கூட ஒழுங்காக வைக்காம ஒரு வெப்சைட்டை மெயின்டைன் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இது NCW இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, இந்த RTI professor அவர்கள் போட்டதற்கு மெயின் காரணம் என்னன்னா அரசியல் கட்சியில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தான். இவர் சொல்வது 100க்கு 100 உண்மையா இருக்கு. ஏன்னா குஷ்பு மட்டும் பாஜக இல்ல, இதனுடைய தலைவராக இருக்கக்கூடிய ரேகா சர்மா அவருமே ஒரு தீவிர பாஜகவினர் தான். இப்படியான பாஜக சார்புள்ள நபர்களை இந்த NCWல போடுவதனால என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பாருங்களேன். பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களில் பெண்களுக்கு எதிரான குற்றங்களை எல்லாம் இவங்க கண்டுகொள்ளவே மாட்டாங்க. ஆசிஃபால இருந்து உன்னாவ் பாலியல் வன்கொடுமை வழக்குல இருந்து எந்த விஷயத்திலுமே இவங்க வந்து எந்த ஆக்டிவுமே இருக்க மாட்டாங்க. மணிப்பூரா இருக்கட்டும், அதே போல கர்நாடகாவில் பிரஜ்வல் ரேவண்ணாவா இருக்கட்டும், அதில் கூட எந்த ஒரு தலையீட்டுமே இவங்க செய்யவே இல்லை. ஆனா பாஜக ஆளாத மாநிலமா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். உதாரணத்துக்கு மேற்கு வங்கம், அங்க சந்தேஷ்கலி பிரச்சனையா இருக்கட்டும், இப்போது கொல்கத்தாவுடைய டாக்டர் மரணமா இருக்கட்டும், இப்போது கொல்கத்தாவில் நடக்கக்கூடிய அந்த டாக்டர் பிரச்சனையா இருக்கட்டும், இப்படியான விஷயங்கள்ல எல்லாம் ஆக்டிவா செயல்படுது இந்த NCW. அப்ப இவர்களை போன்ற நபர்களை எல்லாம் அரசியல் கட்சியிலிருந்து தேர்ந்தெடுப்பதனால தான் அரசியல் ரீதியாக பெண்களுக்கு நடக்கக்கூடிய குற்றங்களை இவங்க அணுகுறாங்க. ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, ஜார்க்கண்ட்ல ஒரு வெளிநாட்டு பெண் சுற்றி பார்ப்பதற்காக வராங்க. அவங்கள 7 பேர் கொண்ட நபர்கள் வந்து பாலியல் வன்கொடுமை பண்றாங்க. இது குறித்து ஒரு வெளிநாட்டு ஜேர்னலிஸ்ட் ஒரு பதிவு போடுறாருங்க. இந்த பதிவு போட்ட அந்த வெளிநாட்டு ஜேர்னலிஸ்டுக்கு பொறுப்பா இருக்கக்கூடிய ரேகா சர்மா என்ன பதில் சொல்லியிருக்கணும்? இல்ல, இப்படியான ஒரு சம்பவம் நடந்துருச்சு, போலீஸ் வந்து விசாரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, எங்களுடைய அமைப்பும் தீவிரமா விசாரிச்சுக்கிட்டு இருக்கு, அதனால கடும் நடவடிக்கை நாங்கள் எடுக்க போறோம் அப்படின்னு சொல்லி ஒரு முறையான பதிலை கொடுத்துருக்கணும்ல. ஆனா அவங்க என்ன தெரியுமா போட்டிருக்கிறாங்க? இது சம்பவம் நடந்துச்சே, நீங்க போய் போலீஸ்ல சொன்னீங்களா? போலீஸ்ல சொல்லவே இல்லை, நீங்க ஒரு பொறுப்பில்லாத நபரா இருக்கீங்க, ஒரு குறிப்பிட்ட விஷயம் நடந்திருக்கு அப்படின்றக்காண்டி ஒட்டுமொத்த இந்தியாவுமே நீங்க டிஃபேம் பண்றீங்க அப்படின்னு சொல்லி அந்த பத்திரிகையாளரே போய் கடிக்க பண்ணுவங்க தான் இந்த ரேகா சர்மா. இப்படிப்பட்ட நபர் தலைவராக இருந்தா எப்படிப்பட்ட பாதுகாப்பு பெண்களுக்கு கொடுக்கப்படும் அப்படின்ற கேள்வியே இன்னைக்கு எழுது. அப்ப இந்த NCWயோட அமைப்பை பொறுத்த வரைக்கும் அரசியல் சாராத உமன் ஆக்டிவிட்டிஸ் இருப்பாங்கல்ல, அவங்கள தான் நியமிக்கணும். அப்படிதான் ரூல்ஸும் சொல்லுது. ஒன்றிய அரசு தான் நியமிக்கணும் என்றாலுமே இப்படிப்பட்ட ரூல்ஸ் என்ன சொல்லுது அப்படின்னா, அவங்க பெண்களுக்காக போராடக்கூடியவர்களாக இருக்கட்டும், ஒரு சேரிட்டி அமைப்பை வச்சு நடத்தக்கூடியவர்களாக இருக்கலாம், சமூக சேவை செய்யக்கூடியவர்களாக இருக்கணும், இப்படியான தகுதிகள் இருந்தால் தான் இவங்களை நியமிக்கணும் அப்படின்ற ரூல் சொல்லியும் கூட குஷ்பு எந்த தகுதியின் அடிப்படையில் அந்த ஆணையத்துக்கு உறுப்பினராக நியமிக்கப்பட்டார், அதே போல எந்த தகுதியின் அடிப்படையில் ரேகா சர்மா அவர்கள் ஆணையத்துடைய தலைவராக நியமிக்கப்பட்டார் போன்ற பல்வேறு கேள்விகளுக்கு இன்று வரைக்கும் பதில் இல்லாமல் தான் இருக்கு. தொடர்ச்சியாக இது போன்ற அரசியல் சார்ந்த நபர்களை நீங்க போட்டீங்க அப்படின்னா அவங்க அரசியல் சார்ந்த ஒரு அடிப்படையில் மட்டும்தான் பெண்களுக்கு குரல் கொடுப்பாங்களே தவிர நியாயமாக பெண்களுக்கு கிடைக்க வேண்டிய உரிமையை இந்த அமைப்பு பெற்று தராது அப்படின்றதற்கு தான் இந்த RTI அம்பலப்படுத்துவதா இருக்கு. அப்ப இவர் கேட்ட RTIக்கு முறையான பதிலை ஒன்றிய அரசாங்கம் கொடுத்தே ஆகணும். அரசியல் கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் இந்த அமைப்பில் இருக்கலாமா இல்லையா அப்படின்ற தகவல் வெளியானாதான் இந்த குஷ்புவா இருக்கட்டும், ரேகா சர்மாவா இருக்கட்டும் போன்றவர்களை நம்மளால கோர்ட்ல வழக்கு போட்டு தண்டிக்கவே முடியும். அப்போ அட்லீஸ்ட் சென்ட்ரல் இன்ஃபர்மேஷன் கமிஷனுக்கு அப்பீல் பண்ண போறதா சொல்லியிருக்கிறாரு. அவர்களாவது உருப்படியான ஒரு பதிலை இந்த ப்ரொஃபஸருக்கு கொடுக்க வேண்டும் அப்படின்றதுதான் எல்லோருடைய பார்வையா இருக்கு. நன்றி.